உண்மையிலே இந்த பூச்சை தான் நம்ம இன்னைக்கு வந்து வேட்டையாடுறதுக்காக வந்திருக்கோம். அது வந்து கன்னியாகுமரி பாய்ஸ், நம்ம கன்னியாகுமரி அண்ணனோட தான் வந்திருக்கிறோம். கடல் ஓரத்தில் வந்து இப்போ வந்து தோண்டி தோண்டி எடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தா தெரியும். இது வந்து உரல் பூச்சிங்கிறாங்க, அப்படி இல்லைன்னா வந்து இலி பூச்சின்னுவாங்க. இதை தான் நம்ம வந்து வேட்டையாடி நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அங்கே பாருங்க, கடலில் போயிட்டு தோண்டிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன் ப்ரோ ஓடு எடுக்கணும்?
ஓடு எடுத்தால் தான் உள்ள இதெல்லாம் எடுக்க முடியும். குடல் இருக்குல்ல.
பொறுப்பொறுத்தான் பூச்சி.
ம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெள்ளரியை சாப்பிட்றோம் அது மாதிரி இருக்கும். நான் எடுத்துறேன் அவனை வேணுமா? ஏன் ப்ரோ வாங்க சாப்பிடலாம். ஒன்றும் இல்லை.
சட்டை இல்லையா?
நட்டை உள்ள பூந்துருச்சா?
ஆ என்ன பண்ணுங்க,
ஏய் ஓடிட போகுது ப்ரோ.
பை பை பை
சட்டுக்குள்ளே பூந்துச்சு. தோண்டும் போது உள்ளே இருக்கும். அது அலை வரணும். அலை வந்தால் மட்டும் தான் கிடைக்கும், இல்லை கிடைக்காது.
ஏன் மாப்பிள்ள கிடைச்சிரு.
ஏய்
கிடைச்சிருச்சு சாதனா.
வெற்றியின் முதல் படி.
எட்ரா எட்ரா ஓடிண்டா.
ஆ உள்ள போய் உள்ள போய் நம்ம பிடிச்சுங்க. அலை வந்துடும், உள்ள போயிடும். அவ்வளோதான்.
முடிச்சாச்சு. நான் முடிச்சது
இதான் உரல் பூச்சி. இதான் இன்னைக்கு நம்ம வந்து வேட்டையாட வந்திருக்கோம். இதை பிடிச்சி சமையல் பண்ண போறோம்.
மாடிச்சு மாடிச்சு மாடி மாடி.
மாட்டிச்சா மாட்டிச்சா?
ஆ சூப்பர்.
வேற லெவல்ல நீங்க.
இதான் உரல். இதான் நம்ம பிடிக்க வந்திருக்கோம் இன்னைக்கு.
எங்க வந்து இருக்கோம் ஒண்ணு கிடைக்கும். ரூபா கை
தட்டி
சத்தமா பேசணும்.
இல்லை இல்லை இல்லைங்க,
ஓ ஓ இங்க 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 ஒன்று இங்க ஒன்று வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க.
இப்ப இங்க பாருங்க, செம்ம ஜாலியா இருக்குது. ஆனா அலை வந்தாதான் பயமா இருக்குது. பூச்சி ஓடிச்சு போ. ஆஹா, கையில பட்டு ஓடுது ப்ரோ.
ஆ நம்ம கைப்பட்டா ஓடும்.
ஓடிக்கிட்டே இருவாங்க. செம்ம ஸ்பீடாக ஓடுங்க இது. எங்க விட்டு
எடு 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 எடு
ரெண்டு பிடிச்சிருக்க மொத்தம் நானு. ஒரே ஒண்ணு கூட பிடிக்கல.
அவ்வளோதான் போயிடுச்சு. அப்படி ஸ்பீடாக செம்ம ஸ்பீடாக ஓடிடும்.
இப்போ எடுத்துட்டு போதே எடுத்துட்டு.
செம்ம ஜாலியா இருக்குது.
ஓட உடச்சிட்டா போல இருக்கே. நண்பர்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உரல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பிடிச்சிருக்கோம். வயிட்டு பார்த்தாலே தெரியும், நிறைய பிடிச்சிருக்கோம் பாருங்க. உள்ள கொல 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 கொலன்னு இருக்குது. கன்னியாகுமரி நண்பர்கள் இல்லைன்னா நம்ம வந்து இன்னைக்கு இந்த உரல் வந்து பிடிச்சிருக்க முடியாது. செம்மையா பிடிச்சாங்க, அப்படி தோன்றாங்க. யாரும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குற வாட்ட மாட்டேங்குது, கை தான் வலிக்குது. இவங்க எப்படிதான் தோன்றாங்கன்னு தெரியல, தோண்டிட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்குது. அது மட்டுக்கும் இன்னும் வந்து தோன்றுனா எடுக்கலாமா, அது இன்னும் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சீக்கிரமா எடுத்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னும் வேணுங்கிற அளவுக்கு இங்க நிறைய இருக்குது. எலிபூச்சி பிடிச்சாச்சு. சமைக்கிறதுக்காக ஒரு சூப்பர் இடத்துக்கு நண்பர்கள் கூட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்ம கடல் ஓரத்துல வந்து கடல்ல அந்த நோண்டி நோண்டி எலிப்பூச்சி நம்ம வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். எடுத்துட்டு வந்து சமைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சொன்னோம். கூட்டு அந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு, பிரமாண்டமா இருக்குங்க இந்த இடம் பாக்கிறதுக்கு. அப்படியே இதுல உளுந்து நீந்தலாம் அப்படியே போயிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த தண்ணிலாம். அடுத்து அந்த இது வேணாம், இதை விட சூப்பர் இடம் இருக்குது, பாறைலாம் இருக்கும், அங்க போலாம்னு சொல்லிட்டு அந்த அண்ணா இடம் பார்க்க போயிருக்காங்க. அதான்
எங்க
போயிருக்காங்க மேலே.
சமைக்க போகல ப்ரோ, சரடிக்க போயிருக்காங்க.
ஆ நீங்க ஆல்ரெடி இங்கே சமைச்சிருக்காங்க ப்ரோ. ப்ரோ இங்கே சமைச்சிருக்காங்க ப்ரோ ஆல்ரெடி.
இங்கே நாங்கள் நாங்களே சமைச்சிருக்கோம் ரெண்டு வாட்டி வந்து.
ஆ
இல்ல இல்ல பிடிக்க முடியும்.
போட்டு வாங்க, போட்டு வாங்க. அழுக்க அவ்வளோதான், ஒன்றும் அழுக்க அழுக்காது அழுக்காது.
வழுக்கல வழுக்கல வழுக்கல, அவங்க சும்மா இருக்காங்க, வழுக்கல. முப்பத்தாறு எண்பத்தி ஆறு முப்பத்தி நாலு. இருங்க வீடியோ எடுத்துக்கோ. இங்க இருங்க, கை தண்ணி வீடியோ எடுத்துருங்க. பயங்கர லொக்கேஷன் பரவாயில்ல.
குளிக்கிற கூட எடுத்துருவா. நீங்க சமைக்கிற
நான் நான் குளிக்க போறேன், இப்ப சாப்பிட போறோம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு வேலை. நான் இப்பயே குளிக்க ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
இது குளிக்குமா?
ம்
ஒட்டியா ஒட்டியா.
இருங்க வந்துட்டேன்.
கண்டிப்பா
பாறை நடுவில் உட்காந்து தவம் பண்ண போறேன்.
பரவாயில்ல,
சுத்தமான
கடிக்காதுல்ல.
வந்து இலி பூச்சி வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்துட்டோம். எல்லாமே வந்து உசுரோட தான் இருக்கு. இன்னும் தண்ணியில விட்டா ஓடிச்சு ஒன்று. இப்போதான் பிடிச்சோம் திரும்ப கஷ்டப்பட்டு. இப்போ நம்ம வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளி யாருங்கிற இடத்துக்கு இந்த அண்ணன் கூட்டம் தான். வெறும் பாறைங்க பாருங்க, பாறை, அதுலேயே தண்ணி செம்மையா இருக்கு. அப்படியே போயிட்டு இப்போதான் ஒரு குளியல போட்டு வந்தோம். வந்து நம்ம இப்போ இங்கேயே வந்து இந்த மலையிலேயே இந்த இந்த பாறையிலே வச்சு நம்ம சமைச்சு அப்படியே நம்ம சாப்பிட போறோம். அதானே அப்படியே
ஆ அப்படியே சாப்பிட போகிறோம்.
என்ன ச என்ன சமைக்க போகிறோம்?
சாப்பிட போறோம்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை இலிப்பூச்சி பக்கோடா பண்ண போகிறோம்.
இலிப்பூச்சி பக்கோடா.
பக்கோடா வேறு லெவலில் பண்ணுவாங்க.
சரி.
சிக்கன் பக்கோடா தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, எலிப்பூச்சி பக்கோடா இது வரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நம்ம தான் புதுசாக போட போறோம்.
நான் முதல்ல இதை எப்படி க்ளீன் பண்ணி சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. ஓடை ரிமூவ் பண்ணாதான் நமக்கு வந்து நீட்டாக க்ளீன் பண்ண முடியும். இவ்வளோதான் ஓடு. நீட்டாக அந்த ஓடை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சமாக வேஸ்ட் இருக்கும். அந்த வேஸ்ட்டை லேட்டாக தண்ணியில் அலசி எடுத்துட்டா போதும், வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோதான் க்ளீன் பண்ணுறது. அப்புறம் என்னன்னா, இங்கே என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அதோட முட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இது எல்லாமே மெஜாரிட்டி எல்லாமே அது அப்படி தான் இருக்குது. இந்த முட்டையும் க்ளீன் பண்ணிடணும், அது நமக்கு தேவை கிடையாது. அதையும் க்ளீன் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிடும்.
இருக்குல்ல, க்ளீன் பண்றது வந்து ஈஸியா.
க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. இவ்வளோதான். ஓடை பிரிக்கணும், அந்த முட்டையை எடுக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
அதுக்கப்புறம் குடல் லைட்டாக க்ளீன் பண்ணிடணும்.
க்ளீன் பண்ணியாச்சு.
தண்ணில போறீங்களா? ஒரு நாலஞ்சு கட்டிட்டு
பண்ண சொல்லி கொடுத்தாப்புல அதே மாதிரி நம்மளும் இப்போ வந்து க்ளீன் பண்ணி பார்க்க போகிறோம், வருதா இல்லையான்னு. இது பிடிச்சிருந்தானே இந்த இதோட அது பிரச்சனை இல்லை.
ஆ பிரிச்சிடலாம் உங்களுக்கு.
ஆயிடுச்சு ப்ரோ. இதோட டேஸ்ட் எப்படி மொறு மொறு.
நல்லா அங்கே தீ
தோடெல்லாம் அழகா க்ளீன் பண்ணி தண்ணியில அலசி எடுக்கணும். ரெண்டு மூணு தண்ணி நல்லா கழுவணும். இந்த தண்ணி கலர் மாறுற வரைக்கும் நல்லா கையை வச்சு கிளறி நல்லா க்ளீன் பண்ணணும்.
நல்லா கலர்லாம் மாறி தூய வெள்ளை கலர்ல இருக்கும். அது வரைக்கும் நல்லா அலசி லைட் வெள்ளை கலர்ல ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு தண்ணி கழுவும் போது இன்னும் எல்லாம் போய் சுத்தமாக.
சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அண்ணன் செய்ய போறாங்க. இவங்களே இப்போ மசாலா வந்து கலந்து எல்லாம் இதுன்னு போறாங்க. இப்போ
நல்லா நம்ம
என்ன கார்ன்ஃப்ளவரா?
கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரத்தூள் நல்லா
கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம்
காரத்தூளா?
காரமாக செஞ்சாதான் நல்லா சூப்பராக இருக்குமா இலிபூச்சி.
கரம் மசாலா,
அடுத்து என்ன ப்ரோ?
அப்புறம் அப்புறம் chicken sixty five masala,
Chicken sixty five masala, மஞ்சத்தூள் அடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க.
கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. இது எல்லாம்
நல்லா எல்லாத்தையும் ஒன்றோட ஆமாம் டெம்பர் கிளாஸ் கரெக்டாக இருக்கும்ல ப்ரோ? இப்போ நாங்கள் நிறைய போடுவோம்.
லைட்டாக தண்ணி ஊற்றுங்க.
முன்னாடி வந்து நல்லா புளிக்க நம்ம கூலிங்க இதை சாப்பிட்டு
அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு
இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கும் போது எப்போதும் சூரியகாந்தி எண்ணெய் தான் நம்ம வந்து சேர்த்து சமைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இந்த சைடு ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சா நல்லா ருசி நல்லா சூப்பராக இருக்குமா. அது தேங்காய் எண்ணெயிலே பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா எல்லாம் பட சூப்பராக இருக்குமா. அதான் அது கிளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா மசாலாவோட நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா சுற்றுச்சு. அதுவும் தேங்காய் எண்ணெய் இப்போ போட்டுடலாம். நம்ம போட்டு வாசனை வருது உண்மையிலே புரியட்டும். அடுத்து
என்னங்க நீங்க இவரு வச்சிருப்பாரு. எப்படலாமா? போதும் போட்டோ பேசிக்கிட்டு.
பாருங்க நம்மளோட பக்கோடா எப்படி ரெடி ஆச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் மாரி அப்படியே சூப்பராக அப்படியே பொரிச்சு எடுத்தாச்சு. செம்மையா தின்னுட்டோம். இப்ப பாருங்க காலிஃப்ளவர் பக்கோடா இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் இங்க வந்து சமைக்கிறோம் நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதுக்கு அங்க பாருங்க சிக்கன் பிரியாணி என்னமோ ஓடிட்டு இருக்கு. அந்த சைடுல ஒரு ஆளு அங்க சமைக்கிறாங்க. அதே மாதிரி அங்க பாருங்க, அங்க வேற ஒருத்தவங்க அவங்க வந்து பாட்டுல போட்டு ஜாலியா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா எங்க வாழ்நாளே மறக்க முடியாத ஒரு ரிவ்யூ பண்ண போறோம். சாப்பிட்டுட்டு எங்க பாத்தீங்கன்னா இப்ப தண்ணியிலே போயிட்டு உட்காந்து குளிச்சுட்டே சாப்பிட போறாங்க. நீங்க தாங்க முடியல, நான் போயிட்டு குளிக்க போறேன். வாழ்நாளே இதே மாதிரி நாங்க வந்து சாப்பிட்டுட்டு ரிவ்யூ பண்ணதே கிடையாது. இந்த தடவை தான் நாங்க வந்து ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா இருங்க தண்ணியில சிஞ்சுக்கு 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 இங்க எல்லாருமே தண்ணியில இறங்கிட்டோம் பாருங்க.
ஆமாங்க, உண்மை. சுப்பு சொல்றது உண்மை.
உண்மைன்ட்டு தண்ணியில் இறங்காம நிற்கிறீங்க.
இல்ல இல்ல அவங்க குளிச்சுட்டு திரும்ப
ஏன் பாதி இறங்கிட்டாங்க.
தண்ணியில இறங்கி தான் வந்தாங்க.
குளிச்சுட்டு சட்டையை காய வச்சு திரும்ப போட்டிருக்காங்க.
ஆமா,
முன்னெல்லாம் எடுத்தது.
தண்ணியில
இப்ப நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம்.
வேற லெவலு,
அருமையா இருக்குங்க. இதே மாதிரி நான் லைஃப்ல சாப்பிட்டதே கிடையாது.
இலிப்பூச்சி சிக்ஸ்டி ஃபைவ்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. உரல் பூச்சி அது கடற்கரையில பிடிச்சி அப்படியே இந்த வள்ளியாத்து கொண்டு வந்து அருமையா சாப்பிட்ற நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்ல.
இதுவரை நாங்க யாருமே பாத்தீங்கன்னா இலிப்பூச்சி நாங்க சாப்பிட்டதே கிடையாது.
சரி இருங்க, தெரியும்
முதல் தடவை தான் சாப்பிட்டு போறோம்.
எப்படி முழுங்குவாங்கிறேன்.
எப்படி முழுகுங்கிறான். நாங்க எங்க எதுக்கு நாங்க இருக்கோம்?
இதே மாதிரி போடுறது தான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. தண்ணி அடிக்கல, தண்ணியில சாப்பிட்றது தான் ஃபர்ஸ்ட் டைம்.
அங்க பாருங்க கையில அப்படியே பொறிச்சு அப்படியே ரெட் கலர்ல முருக விட்டுருக்கு.
அவர் தண்ணி அடிச்சு தான் திம்பாரு.
அருமையா
அவ்வளவுதான்.
ஒரே அடியா போயிடாதாங்க.
வேற லெவல்ல இருக்கு.
இது நண்டு உருவல்
நீங்க சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன்.
அப்படியே நண்டு நண்டு உருவல் மாதிரி இருக்குது.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா,
ரெண்டு ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ.
சொல்லட்டுங்களா?
நீங்கள் இறால் இறால் இறால்
நண்டு வரல் போலங்க. இது இறால் இல்லைங்க,
இறால் இல்ல குட்டி குட்டி நண்டை, நாட்டு நண்டை, குட்டி நண்டை, காலிஃபிளவர்
சின்ன
காலிஃபிளவர் இருக்குல்ல, காலிஃபிளவர் போல தான் இருக்கு.
காலிஃபிளவர் சிப்ஸ் டேஸ்ட்.
எப்படி?
இப்போ பாத்தீங்கன்னா காலிஃபிளவர் போல இருக்கு.
காலிஃப்ளவர் பகோடா மாதிரி இருக்குங்க.
தின்னு முடிச்சு அந்த எலும்பு இருக்கு இல்லையா, ஓடு, அதை திங்க அதை திங்கும் போது தான் நண்டு போல இருக்கு.
ம்.
பாத்தீங்கன்னா இலி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பொரிச்சு நல்லா ஜாலியா எல்லாரும் நாங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து இது வந்து இதுவரை நாங்க சாப்பிட்டதே கிடையாது. ஃபுட் அண்ட் ஃபிஷிங் சேனல் சார்பாக தான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து பிடிச்சி அவங்க இன்னைக்கு பிடிச்சி நமக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க. இதுவரை சாப்பிட்டதே கிடையாது. முதல்ல சாப்பிடும் போது அப்படியே காலிஃபிளவர் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. கடைசியில இந்த நுறுக்கு நறுக்குன்னு இருக்கு பாருங்க அந்த எலும்பு, அதை சாப்பிடும் போது நண்டை வந்து சின்ன சின்ன குட்டி நண்டை பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கு. இந்திய பெருங்கடல்ல இலிப்பூச்சை புடிச்சு வங்கக்கடல் உப்பை போட்டு நல்லா மொறு மொறுன்னு அங்க வள்ளி ஆத்துல உட்காந்து நல்லா நடு ஆத்துல உட்காந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்க டேஸ்ட் யாருக்குமே கிடைக்கும், எங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்களும் வேணா இந்த மாதிரி வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். கால்ல எல்லாம் மீன் கடிக்குதுங்க, உள்ள நிறைய இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அண்ணனோட ஃபுட் அண்ட் ஃபிஷிங் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களோட சேனல் லிங்க் கீழே இருக்குது. அது மட்டும் இல்ல, நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.